நாம் அனைவருக்கும் அடிக்கடி மகரிஷிகளின் அருள் சக்தி எவ்வாறு அவர்கள் வளர்ந்தார், அவர் உடலிலே உணர்வை எப்படி ஒளியாக மாற்றிக்கொண்டனர் என்ற நிலையை நாம் அடிக்கடி உபதேசிக்கின்றோம். அதை கேட்கின்றீர்கள். இந்த உணர்வுகள் கேட்டுணர்ந்த அனைவருடைய உணர்வுகளிலும் இது பதிந்து விடுகின்றது ஊழ்வினையாக. ஆக அவ்வாறு பதிந்து கொண்ட பின் நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து நாம் தியானிக்கின்றோம். இப்ப சாதாரணமாக நாம் அனைவரும் வெறுப்பு வெறுப்பு என்ற நிலையில் பேசிய பேச்சுகளும் நமக்குள் பலவிதமான நோய்கள் நமக்குள் உருவாகியிருந்தாலும் அந்த வேதனையான உணர்வுகள் கொண்டு நாம் நண்பரிடத்தில் சொல்றதோ குடும்பத்தில் சொல்றதோ தனக்குத்தானே நொந்து கொள்வதோ இதை போல உணர்வுகள் வெளிப்படுது. இவை அனைத்தும் சூரியன் காந்த சக்தியை கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. இதே போல நண்பரானாலும் அல்லது வியாபார ரீதியிலானாலும் பஸ்ஸில் போக்குவரத்தானாலும் நாம் ஒருவருக்கொருவர் கலந்து உருவாடுகின்றோம். அவர்கள் நம்மளிடம் பேசினால் அவருடைய உணர்வுகள் நமக்குள் பதிவாகுது, நம்ம உணர்வுகள் அவருக்குள் பதிவாகின்றது. ஆக இதை போல சாதாரண வாழ்க்கையில் நாம் முன்பின் தெரியவில்லை என்றாலும் இந்த பக்கம் போறதுக்கு ரோட்டு எது என்று கேட்டாலே போர், அந்த உணர்வுகள் ஒன்றி அவருடன் இணைந்து விடுகின்றது சொல்லின் தன்மை கேட்கப்படும் போது. ஆனால் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்டவராய் இருந்தாலும் நான் போகும் பாதை எதுவென்று கேட்கும்போது அந்த உணர்வுகள் கேட்போர் உணர்வுகளிலும் பதிந்து விடுகின்றது. தவறு செய்யவில்லை. இப்படி ஒருவருக்கொருவர் இணைந்தே தான் வாழ்கின்றோமே தவிர தனித்து எதுவும் வாழ்வதில்லை. இப்ப நண்பர்கள் மத்தியில் பாசமும் பரிவு கொண்டு பழகுகின்றோம், ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்றோம். இந்த உணர்வும் நமக்குள் பதிவாகின்றது. அதே சமயம் பாச உணர்வுகள் வெளிப்படுகின்றது. இதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆக நம் உடலிலும் பதிவாகின்றது, காற்று மண்டலத்திலும் இது படர்ந்திருக்கின்றது. இதை போல ஞானிகளும் மகரிஷிகளும் அவர் வாழ்ந்த காலத்தில் ஆக தனக்குள் வரும் தீமையை அகற்றி தீமையை தனக்குள் அணுகாது பாதுகாத்தும் பாதுகாத்து கொண்ட உணர்வின் தன்மையை தனக்குள் விளைய வைத்து பிறருக்கும் தீமையற்ற நிலைகள் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வை தனக்குள் வளர்த்து ஆனால் அந்த உணர்வின் தன்மை நம் பூமியிலே படர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே சமயம் இந்த மனித வாழ்க்கையில் ஆக ஆரம்பம் ஒரு அணுவின் தன்மை ஆனாலும் நஞ்சின் நஞ்சின் தாக்குதலால் இயக்க சக்தியாக மாறி எந்த நஞ்சின் உணர்வுகளின் தன்மையில் ஒரு அணுவுக்குள் இருந்தாலும் எந்த மனத்தின் தன்மை இந்த அணு கவர்ந்ததோ அதனை இயக்க சக்தியாக மாற்றி காண்பிப்பதும் நஞ்சு.
ஆக பலவிதமான நஞ்சின் தன்மை நமக்குள் உண்டு. இருப்பினும் ஒவ்வொரு குணத்துடன் இணைந்து அது செயல்படுகின்றது. ஒரு காரமான குணத்தை எடுத்துக்கொண்டால் அதில் நஞ்சின் இயக்க சக்தி அதிகமாக உண்டு. ஒரு மிளகாயை எடுத்துக்கொண்டாலும் அந்த மிளகாயில் நஞ்சின் தன்மை அதிகமாகவே கலந்துள்ளது. ஆகவே அது எரிச்சலும் வேகத் துடிப்பும் கொண்டதுதான். ஆக இதை போல மனித வாழ்க்கையில் எண்ணம் கோபம் கொண்டு பேசினாலும் இந்த நஞ்சின் இயக்க சக்தியினுடைய துடிப்பு அதிகமாகின்றது. ஆகவே இதை போல நமக்குள் அதீத விஷங்கள் நமக்குள் உண்டு. நம்மை அறியாமல் இந்த விஷம் இல்லை என்றால் இயக்கமும் இல்லை. இவ்வாறு இயக்கினாலும் பொதுவிலிருந்து நாம் மனிதனாக வர்ற வரையிலும் ஒவ்வொன்றிலும் தனக்குள் காத்திடும் உணர்வை வளர்த்து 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 நமக்குள் வரும் தீமையின் தன்மையும் நஞ்சின் தன்மையை குறைத்து குறைத்து என்று நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிரே. ஆக நஞ்சின் தன்மையை குறைத்திடும் செயலாக மனிதனின் ஆறாவது அறிவின் தன்மையும் மனிதனின் உடலுக்குள் பதிவு செய்த நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் மிக்க இந்த உணர்வினை நாம் நீக்க வேண்டுமென்றால் இன்று நாம் பாசத்துடன் பரிவுடனும் நாம் அனைவரும் இருந்து வாழ்ந்து வந்தாலும் அதே சமயம் குழந்தை மேல் பற்றிருக்கலாம். நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் வேதனைப்படுகின்றோம். அந்த வேதனை உணர்வுகள் யாருடன் பற்று கொண்டோமோ இந்த உணர்வு நமக்குள் விளைந்து நம் சொல்லின் தன்மையும் குழந்தையின் பால் வேதனையான சொற்களாக சொல்லும்போது அந்த குழந்தையின் உடல்லையும் வேதனைகள் பதிவாகி விடுகின்றது. ஆக இதை போல நண்பனின் நிலைகள் இருப்பினும் சந்தர்ப்ப பேதத்தால் இதே போல வேதனையான வா தன் வாழ்க்கையில் வரும் வேதனையை சொல்லும் போது அந்த நண்பனின் உடலிலும் வேதனை பதிவாகி விடுகின்றது. ஆக நண்பன் பாசமாக எண்ணினாலும் இதை போல உணர்வுகள் மீண்டும் நமக்குள் அந்த நஞ்சை வளர்க்கவும் வேதனைப்படவும் சோர்வடைய செய்யவும் தான் இது உதவுகின்றது. ஆனால் இதை போல நாம் ஒருவருக்கொருவர் இணைந்தே வாழ்ப்பினும் வாழ்ந்தாலும் நமக்குள் நாம் அனைவரும் நமக்குள் ஒவ்வொரு உடல்லையும் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. தீமைகளை அறிவிப்பதும் தீமைகளை அகற்றவும் போன்ற இத்தகைய உணர்வுகள் நமக்குள் அதிகமாக இருக்கினும் எல்லோருடைய உடல்களும் இது உண்டு. ஆக ஒருவர் தீமையான செயல்களை செய்கிறார் என்றால் நமக்குள் இருக்கும் தீமைகளை செயல்படுத்தும் அந்த உணர்வுகள் உடனே அந்த உணர்வை அது நம் உடலுக்குள் அணுகி கொண்டு வருகின்றது. அப்போதுதான் நாம் உயிரிலே படும்போது இந்த தீமையின் நிலையை நாம் அறிய முடிகின்றது. தீமையின் நிலையை அறிய முடிந்தாலும் நமக்குள் தீமையை விளைவிக்கும் இந்த உணர்வுகள் தான் விளைகின்றது.
ஆனால் அதே சமயம் தீமைகள் அதிகமான நிலைகளை நாம் கண்டுணரும் போது நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்தும் தீமைகள் அதிகமாக விளைவிக்கும் உணர்வுகளை விளைந்து விடுகின்றது. ஆனால் அதற்கு மத்தியில் நல்ல குணங்கள் எல்லாம் ஒடுங்கி விடுகின்றது. பின் நல்ல குணங்கள் ஒடுங்கும் போது உடலின் உறுப்புகள் இயக்க சக்தி குறைவும், ஆக சிந்தித்து செயல்படும் திறன் கம்மியாகும். ஆக சிந்தனை அனைத்தும் வெறுப்பின் நிலையிலேயே உருவாவதும் இதை போன்ற நிலைகள் நமக்குள் உருவெற்று கொண்டே உள்ளது. இதனை நாம் தடுக்க ஆக நாம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆக நமக்குள் சென்று நாம் கண்டுணர்ந்த உணர்வுகள் நமக்குள் இது அதிகமாக தீமைகள் விளைவிக்கும் உணர்வுகளே விளைந்து விடுகின்றது. ஆனால் நல்ல உணர்வுகள் அனைத்தும் ஒடுங்கி விடுகின்றது. இவ்வாறு நமது வாழ்க்கையில் தீமைகளை விளைவிக்கும் உணர்வுகள் அதிகமாக வளர வளர நம் உடல்களில் பலவிதமான எத்தகைய குணங்களை நாம் அடிக்கடி நாம் எண்ணினோமோ அந்த தீமைகளுக்கு தக்கவாறு நம் உடலில் தீமைகள் விளைகின்றது. இப்படித்தான் நம் மனிதனின் உணர்வுகள் முழுமை அடைவதற்கு மாறாக ஆக பாலு அதுக்குள் பாதாமியை போட்டாலும் அதனுடைய சத்தின் தன்மை மனிதனை ஊக்குவிக்கும் வலுவை கொடுக்கின்றது. ஆனால் அதே சமயம் நாம் அதில் ஒரு துளி விஷத்தை போட்டுவிட்டால் நாம் பாலில் உள்ள சத்தையும் குறைத்து விடுகின்றது. நமக்குள் ஊட்டச்சத்தாக இருக்கும் அனைத்து உணர்வுகளும் நஞ்சுக்குள் சிக்கிவிடுகின்றது. நல்ல குணங்களும் செயலற்றதாக மாறிவிடுகின்றது. இதைத்தான் நாம் காணுகின்றமே தவிர நஞ்சின் தன்மை நமக்குள் தாக்காது. செயல்படும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு துணை கொண்டு நாம் செயல்படும் நிலையை முறைப்படுத்தி காட்டியிருந்தாலும் ஞானிகள் அதனை நாம் பக்குவப்படுத்தாது அதன் காலத்தால் அது மறைந்துவிட்டது. ஆக மகரிஷிகள் தனக்குள் அதே போன்று பக்குவப்படுத்தப்பட்டு தீமைகளை தன்னை அணுகாது தனக்குள் இருக்கும் நல்ல உணர்வை சீரிய முறையில் வளர்த்து காத்து ஆக அந்த உடலுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிரை ஆக வலுகொண்டதாக தனக்குள் இருக்கும் அந்த உயிருக்குள் மிக சக்தி வாய்ந்த ஒரு நல்ல உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்து உடல் உள்ள தீமைகளை ஆக தனக்குள் அடங்கும் நிலையாக அதை அடக்கி ஆக வைரம் எவ்வாறு நஞ்சினை அடக்கி அதனின் துணை கொண்டு அது தன் பிரகாசமான நிலைகளை வெளிப்படுகின்றதோ இதை போலதான் மகரிஷிகள் அனைவரும் நஞ்சு கொண்ட உணர்வு எதுவாயினும் அதனை அடக்கி தன் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இன்றும் நிலைத்துள்ளார். ஆக அத்தகைய ஞானிகள் இன்னொரு மனிதனின் ஈர்ப்புக்கு செல்லாத தன் உணர்வின் தன்மை தன் நிலையை அடைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அருள் ஞானிகள் உடலிலிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் சத்தை நாம் கவர வேண்டும் என்றால் நமக்கு அத்தகைய வலு வேண்டும்.
சாதாரணமாக ஒரு நூலினை நாம் எடுத்து ஒரு கடினமான பொருளை தூக்குவோம் என்றால் அறுந்து விடுகின்றது. இதை போல சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய நாம் ஞானிகள் மகரிஷியுடைய மிக சக்தி வாய்ந்த எண்ணங்களை, அவருடைய உணர்வுகளை நாம் நாம் எண்ணத்தால் கவர வேண்டும் என்றால் அது முடியாத காரியம். நம்முடைய எண்ணத்திற்கு வலுவில்லை, அது செயலற்றதாக ஆகிவிடுகின்றது. ஆக அந்த மகரிஷிகளின் அருள்சக்தியை நாம் பெற வேண்டும் என்றால் இப்போ ஒரு சிறு கல்லை ஒரு மனிதன் தூக்கிவிடலாம். ஆனால் பெரும் கல்லாகும்போது பலரும் சேர்ந்து அதை தூக்குவது போல ஒரு நூல் இலையாக இருப்பினும் அது உருக்கணிந்து ஒரு கயிறாக தெரிக்கும் போது ஒரு கடினப் பொருளிலும் நாம் தூக்கிட முடிகின்றது. இதை போலதான் நாம் அனைவரும் இக்கூட்டு தியானங்களில் அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வினை நமக்குள் தூண்டச் செய்து அந்த உணர்வால் அது உந்தச் செய்து தியானிக்கச் செய்து அந்த தியானிக்கும் போதுதான் நம் முன் படர்ந்திருக்கும் அருஞானின் உணர்வை நமது உடலின் அருகே கொண்டு வர முடியும். ஆலயங்களிலே பெரும் தேரை நாம் வடம் பிடித்து இழுக்கப்படும் போது பலரும் உருக்கடைந்த நினைவுடன் நாம் அந்த தேரை இழுத்தால்தான் அந்த தேர் எல்லை வந்து சேரும். ஒருவர் தெற்கே, ஒருவர் கிழக்கே, ஒருவர் மேற்கே, ஒருவர் வடக்கே என்று அந்த வடத்தை இழுத்தால் தேர் எல்லை வந்து சேராது. இதை போலதான் நாம் அனைவரும் உருக்கணைந்த நிலைகள் கொண்டு அந்த மகரிஷிகளின் நினைவலைகளை முன்வைத்து அந்த மகரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என்று உங்களை எண்ணச் செய்வதும், உங்கள் உயிருக்கு உங்கள் உயிரை எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி உங்கள் உயிரை ஈசனாக மதித்து அந்த ஈசன் வீட்டிற்கும் இந்த ஆலயத்திற்கு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி அது கிடைக்க வேண்டும். அந்த ஆலயம் புனிதமாக வேண்டும். அதற்குள் இருக்கும் நல்ல குணங்கள் தெளிந்திட வேண்டும். அந்த தெய்வ நிலைகள் அங்கே வளர்ந்திட வேண்டும் என்று உங்களை நான் தியானிக்கின்றேன். ஆக இந்த உணர்வினை உங்களுக்குள் அந்த உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு நீங்கள் எண்ணி இயங்கும் போது ஆக அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி உங்களை கிடைக்க வேண்டும் என்று உங்களை எண்ணும் போது அந்த சக்தியின் துணையை நீங்கள் பெற முடிகின்றது, கவர முடிகின்றது. இன்று டிவியிலேயோ அதை மற்ற சக்தி வாய்ந்த நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை கவர்வதற்கு ஆண்டினாவில் மிக சக்தி வாய்ந்த எந்திரங்களை பொருதி அந்த நுண்ணிய கருவிகளை பொருதி அதனின் துணை கொண்டுதான் இந்த ஆண்டினா முன் தனக்கு முன் இருக்கும் மிக சக்தி வாய்ந்த அலவரிசைகளை கவர்ந்து நிசப்தமான நிலைகளும் சீராகவும் திரைப்படங்களில் காட்டுவதும் அலைகள் ஒருமித்த நிலைகள் கொண்டு சீராக நாம் பார்க்க முடிகின்றது. இதை போலதான் நமது எண்ணங்கள் அனைத்தும் உருக்கணிந்து நீங்கள் அதை பெறுவதற்காக உங்களை நான் தியானிக்கும் போது நீங்கள் மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்று தியானிக்கும் போது அந்த சக்தியை நீங்கள் பெற முடிகின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் எமது குரு காட்டிய அருள் வழியில் நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். உங்கள் அறியாத தீமைகள் நீங்க வேண்டும். ஆக நல் அதாவது ஞானியின் அருளை நீங்கள் அறிந்திட வேண்டும்.
நீங்கள் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்றிட வேண்டும். உங்கள் உயிரான ஈஸ்வருக்கு நீங்கள் எண்ணும் உயர்ந்த எண்ணங்கள் அது மகிழ்ச்சியூட்டும் செயலாக வளர வேண்டும். அந்த உணர்வின் தன்மை உங்கள் உடல் முழுதும் படர வேண்டும். உங்கள் உடலுக்குள் மனிதனாக உருவாகி மகிழ் மகிழ்ந்திடச் செய்யும் அந்த ஆற்றமிக்க நல் உணர்வுகள் அனைத்தும் அது நல்ல சீராக வளைந்திட வேண்டும். நல்ல வலுவின் தன்மை அடைய வேண்டும். உங்களுக்குள் என்றென்றும் மகிழ்ச்சியான நிலையில் இருந்திட வேண்டும். தீமைகள் வரும் நிலைகள் அதை தடுத்திடும் ஆற்றல்கள் நீங்கள் பெற வேண்டும் என்ற இந்த நிலையுடன் தான் உங்களை நான் தியானிக்கின்றேன். அதே சமயம் நீங்கள் நீங்களும் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நீங்கள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது நம்முன் காற்றிலே படர்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சிகளின் அருள் ஆற்றல் மிக்க ஈச்சக்தியை நாம் கவரும் போது ஒவ்வொரு ஆன்மாவுடைய நிலைகளும் முன் வந்து கல கலக்கின்றது. இதை நீங்கள் உள்ளே சுவாசிக்கும் போது உங்களுக்குள் அந்த அருள்ஞானி உணர்வை அதை சேர்ப்பிக்கும் நிலையாக அடைகின்றது. அதற்குத்தான் இந்த கூட்டு தியானம். இந்த கூட்டு தியானம் நாம் இருக்கப்படும் போது அந்த அருள்ஞானி உணர்வுகளை உங்களுக்குள் சக்தி வாய்ந்ததாக அது இணைய செய்த பின் தான் உங்கள் வாழ்க்கையில் எந்நேரமும் எப்பொழுதும் எந்த நேரத்திலையும் நீங்கள் எண்ணும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தியை பெறும் தகுதியை ஏற்படுத்தி வைப்பது. ஆக இப்ப நாம் அனைவரும் இப்போ இந்நேரம் கூட்டு தியானம் இருந்தவர்கள் அனைவருமே இப்போ நாம் ஆத்ம சுத்தி என்ற நிலைகள் எடுத்துக்கொள்வோம். சக்தி நான் பெற அருள்வா ஈஸ்வரா என்று ஏங்கிருந்தோம். உடல்களை மாற்றி மாற்றிடும் சக்தியின் திறன் பெற்று மனித உடல் நின்று அனைத்திலும் தீயதை நீக்கி நல்லதை நமக்குள் வடித்திடும் நிலை பெற்ற இந்த ஆறாவது அறிவை நாம் மதித்தாக வேண்டும். நாம் முருகன் என்று வணங்கினால் போராது. அறுசுவை கொண்ட உணர்வின் தன்மையை தமக்குள் சமப்படுத்தி சீராக நம்மை வளர்த்திடும் அந்த சீர்படச் செய்யும் ஆறாவது அறிவின் தன்மையை நமக்குள் சிருஷ்டிக்கும் வன்மை பெற்ற அந்த ஆறாவது தன்மையை நாம் காத்திடல் வேண்டும். ஆக உயர்ந்த சக்தி எதுவாக இருந்தாலும் நாம் கையிலே விஷத்தை தடை கொண்டு நீங்கள் எப்பொருளை தடவி நான் எடுத்தாலும் அந்த விஷத்தின் தன்மையை தான் நாம் எடுக்கும் பொருள்கள் அனைத்தும் பாய்ந்துவிடும். ஆக நல்ல பொருள் என்று சுவைத்து சாப்பிட்டாலும் நஞ்சு கலந்தே செல்லும். ஆகவே நமக்குள் எத்தகைய நிலைகள் எதுவாக இருப்பினும் ஆக வேதனை என்ற சொல்லை விட்டு வேதனை நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் அருள்வழி என்னுள் படர வேண்டும். என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் அருள் எனக்குள் படர வேண்டும் என்று இத்தகைய எண்ணங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்தால் அது உங்களுக்குள் நீங்கள் எண்ணியதை உங்கள் உயிர் படைக்கின்றது, ஆக இயக்குகின்றது, உடலாக இணைக்கின்றது, உடலுக்குள் நல்ல குணங்களை வளர்க்கின்றது, வளர்ந்ததை தன்னுடன் அணைத்துச் செல்கின்றது. ஆக உங்களை ஆள்பவன் உங்கள் உயிரே என்ற நிலைகளில் உங்கள் உயிரை ஆண்டவனாக மதித்து அதை நீங்கள் இந்த வாழ்க்கையில் மா மகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவர் கொடுத்த அந்த அருள் ஆயுதமான நிலையை உங்களுக்குள் ஓங்கி வளர்த்து தீமையற்ற வாழ்வாக நீங்கள் வாழ்ந்து மெய்ஞானின் அருள் உணர்வுடன் நீங்கள் தொடர்ந்து இந்த புவியின் நிலைகளிலிருந்து அந்த மெய்ஞான உணர்வுடன் நீங்கள் ஒன்றி உங்களுடைய அவதாரமாக கூர்ம அவதாரமாக மெய்ஞானின் ஒளிவட்டத்தில் நாம் சென்று ஒளியின் சரீரமாக பெற வேண்டும் என்று உங்கள் மனிதனை மனதில் வைத்து இதை செயல்படும்படி வேண்டிக் கொண்டு இதை நிறைவு செய்கின்றேன்.